அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு பாரதிதாசன் ஐயா அவர்கள் திருக்கழுக்குன்றம் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, நிலையான நிலையான பாவங்களுக்கு விதி கொடுப்பனை நன்றாக இருந்து தசா புத்தி துணை புரியவில்லை என்றால் அந்த பாவ கொடுப்பனையை ஜாதகர் அனுபவிப்பாரா? அதாவது ஆறாம் பாவம் நாலு பத்து தொடர்பு கொள்ளுது, தசாநாதன் ஒன்பது தொடர்பு கொள்ளுது. மேலும் நிலையான பாவங்களுக்கு விதி கெட்டு மதி நன்றாக இருந்தால் அந்த பாவ பலனை ஜாதகர் அனுபவிப்பாரா? ஆறாம் பாவம் ஐந்து ஒன்பது, தசை வந்து நாளை காமிக்குது, விளக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு இருக்கார். அதாவது நிலையான பாவத்திற்கு விதி கொடுப்பனை நன்றாக இருந்து தசா துணை புரியவில்லை என்றால் அந்த தசையில் ஒரு புத்தி வந்து அந்த தசையை எதிர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக விதி வேலை செஞ்சிடும். அதாவது ஒரு தசாநாதன் இப்போ ஒன்பது காமிச்சியாருன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த ஒன்பதுன்னு வரும்போது ஆறாம் பாவம் நாலு பத்து தொடர்பு கொள்ளுது, தசை வந்து ஒன்பது தொடர்பு கொண்டா நிச்சயம் வேலை கிடைக்கும். ஏன்னா ஆறாம் பாவம் நாலு பத்துன்னு வரும்போது ஒரு ஒரு பாவத்தோட விதியை வந்து மதி கெடுக்க வேண்டும் என்றால் விதி என்ன பாவத்தை குறிப்பிட்டிருக்கோ அதற்கு அப்படியே பன்னெண்டாவது பாவத்தை காமிச்சாதான் முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கன்னா, ஆறாம் பாவம் நாலு பத்துனா இந்த நாலு பாவத்தை உடைக்கணும்னா தசாநாதன் மூணு ஒன்பது காமிக்கணும். மூணு ஒன்பது காமிக்கும் போது இந்த நாலு பத்துங்கிற விஷயம் உடஞ்சிரும். ஆனால் மூணு ஒம்போதுன்னு வரும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு வெறும் ஒம்போதுனா தான் அங்கே வந்து வேலை வந்து இல்லாமல் போகும். மூணு ஒம்போதுன்னும் போது ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் போய்ட்டு ஒர்க் பண்ணுவார் அவர். சர்வீஸ் லைன், கம்ப்யூட்டர், அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரி மென்மையான வேலைகளில் அவர் போயிடுவார். அப்போது தசாநாதன் வெறும் பத்தை தொடர்பு கொண்டு, சாரி ஆறாம் பாவம் வெறும் பத்து தொடர்பு கொண்டு தசாநாதன் ஒன்பது தொடர்பு கொண்டார்னா அப்போ பாதிப்பு அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். விதியை மதி ஜெயிக்க வேண்டும் என்றால் விதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பாவத்துடைய ஆரம்ப முனை எந்த பாவத்தை தொடர்பு கொண்டு இருக்கின்றதோ அந்த பாவத்துக்கு பன்னிரெண்டாவது வீட்டை தொடர்பு கொண்டாதான் அது க்ளோஸ் ஆக முடியும். இப்போ ஒருவேளை ஆறாம் பாவம் பத்து மட்டும் தொடர்பு கொண்டிருக்கு, தசை ஒன்பது தொடர்பு கொண்டா அந்த தசையில் ஏதாவது ஒரு புத்தி நாலையோ எட்டையோ தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது அந்த ஒன்பதாவது பாவம் பலம் இழந்து போயிடுது. அப்போ வேலை கிடச்சிரும். நாலு எட்டு பன்னெண்டு இல்லை, அங்கே வந்து புத்தி வந்து ஒன்பது காமிச்சாவோட சார் மூணை காமிச்சாவோட புத்தி மூணை காமிச்சாவே ஆட்டோமேட்டிக்காக ஒன்பதாவது பாவத்துடைய பலன் வந்து பாதி கம்மியாயிடும். அப்போ பாருங்க, அப்போ நாலு பாவங்கள், அதாவது ஏதோ ஒரு வகையில் தசையை வந்து ஏதாவது ஒரு ரெண்டு மூணு புத்தி வரும்போது கெடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக தசாநாதன் பலம் எழுந்தும் போது விதி வேலை செய்யிடுது. அதனால தான் விதி வலியதுன்னு சொல்கிறோம்.
ஏன்னா தசாநாதன் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்த தசைக்கு முழு முழுக்கமே அவனுக்கு சொந்தமானது அல்ல. ஐம்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் தான் தசாநாதன் சொல்கிறோம். அதுக்கப்புறம் புத்தி இருக்குது, அந்தரம் இருக்குது. அதனால் விதி வலுவாக இருக்கும்போது தசையில் வரக்கூடிய வந்தால் சில பாவங்கள் கெடுத்தாலும் கூட எப்படியாவது ஓட்டிடுவார். ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருந்தாலும் கூட எப்படியாவது தாக்கு பிடிச்சி ஓட்டிடுவார். ஆனால் நிலையான பாவங்களுக்கு விதி கெட்டு, அதாவது ஆறாம் பாவம் ஐந்து ஒன்பது தொடர்பு உள்ளது, நடக்கிற தசை நாலு காமிச்சா இப்போ கரெக்டாக விதியை எதிர்த்து மதி வேலை செய்து பார்த்தீங்களா? ஆறாம் பாவம் அஞ்சு ஒம்பது, அந்த வீட்டுக்கு அப்படியே பன்னெண்டாம் பாவத்தை தசை காமிக்கிறதால அஞ்சுக்கு பன்னெண்டு நாலு, ஒம்போதுக்கு எட்டு நாலு அப்படின்னு காமிக்கிறதால இங்கே என்ன ஆகுதுன்னா விதியை மீறி மதி டெம்பரவரியாக வேலை செய்யும் சார். ஏன்னா இங்கே விதியை மீறி மதி வந்து டெம்பரவரியாக வேலை செய்யும். இங்கே மூணுன்னு கா ஒரு புத்தி காமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ஜாப்பில் வந்து சில தோய்வுகள் ஏற்படும். அதாவது இங்கே நிலையான பாவத்துக்கு ஏன் விதி நல்லா இருக்கணும்னா, நிலையான பாவங்கள் நீண்ட காலம் ஒரு வேலையை நம்ம செய்யறதால நீண்ட கால விஷயங்களுக்கு தசாநாதன் நல்லா இருக்க வேண்டும். அதாவது ஒரு மனுஷனுடைய ஆயுள், ஆரோக்கியம், தனநிலை, உத்தியோகம், தொழில், கணவன் மனை உறவுகள், இது எல்லாம் வந்து நீண்ட கால விஷயங்களாக இருக்கிறதால இந்த நிலையான பாவங்களான ஒன்று ரெண்டு ஆறு ஏழு பத்து இந்த பாவங்கள் ஒரு ஜாதகத்தில் இயற்கையாகவே வலுவாக இருந்தால் ஒரு தொழில் என்பது ஸ்டாண்டர்டாக ஒன்றும் இல்லை சார். நம்ம பொண்ணு கேட்கும்போது கவர்மெண்ட் ஜாப்பில் மாப்பிள்ளை இருந்தாருன்னா கொஞ்சம் தொழிலுக்கு உண்டான வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? ஒரு பர்சன் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கார், மாத வருமானம் அவருக்கு நாற்பதாயிரம் ரூபாய். ஒருத்தர் ப்ரைவேட்டில் இருக்கார், மாத வருமானம் எழுபதாயிரம் ரூபாய். இப்போ யாருக்கு பொண்ணு தருவாங்க? அந்த நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கிற ஆளுக்கே பொண்ணு தருவாங்க. காரணம் என்னென்னா அந்த கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது ஒரு பெர்மனெண்ட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ தொழில் என்பது பெர்மனெண்ட், பெர்மனெண்ட்டாக இருந்தால் கூடுதல் சிறப்பு இல்லையா? அதனால் நிலையான பாவத்திற்கு விதி அப்படிங்கிறது நல்லா இருந்துச்சுன்னா ஒரு நிம்மதி கிடைச்சிரும். ஏன்னா தசா புத்திகள்ங்கிறது மாறி மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. தசா புத்திங்கிறது ஒரு ஓட்டப்படகுல ஏ ஏறி நம்ம ஆற்ற ஆற்றுல போகிற மாதிரி. அதனால் தசா புத்திகளை நம்பி நிலையான பாவத்துக்கு நம்ம எடுக்க முடியாது. நிலையான பாவத்திற்கு விதி நல்லா இருந்துட்டா தசை அப்படிங்கிற புயல் வந்தாலும் கூட அந்த விதிங்கிற நன்கு வடிவமைப்பு வடிவமைக்கப்பட்ட நன்கு கட்டுமானம் உள்ள அந்த கட்டடம் வந்து இடிஞ்சு விழாது. அதில் ஜன்னல் மூடலாம், ஜன்னல் மட்டும் உடஞ்சி போகலாமே ஒழிய பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. அதனால் நிலையான பாவங்களுக்கு விதி நன்றாக இருக்க வேண்டும். அப்படி விதி நல்லா இருந்துச்சுன்னா தசைகள் வீக்காக இருந்தாலும் கூட புத்திகள் காப்பாற்றிவிடும். விதி கெட்டு போயிட்டு தசை மட்டும் நல்லா இருந்தால் புத்திகள் வீக்காகும் போது மீண்டும் பிரச்சனை வந்துடும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வேலைக்கு போயிட்டே இருக்கார், முப்பது வருஷம் அவருடைய பயணம். ஒரு அங்கங்கே ஒரு மூணு வருஷத்துக்கு ஒன் டைம் ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் வேலையை வேலையை விட்டு நிற்கும் போது என்ன ஆகும்? ஒன்றும் இல்லை, சாதாரண இந்த கொரோனா பாதிப்பு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் ஆச்சு. எல்லாரும் வீட்லேயே உக்காந்துட்டு இருக்காங்க.
இந்தியாவோட பொருளாதாரம் இல்லை, உலகத்தோட பொருளாதாரமே வந்து அப்படியே ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனையாக போயிடுது அப்படின்றாங்க. நீங்கள் பாருங்க, இந்த ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ரெண்டு மாதமே மூணு மாதம் கூட வச்சிங்களேன், இந்த மூணு மாதத்தால் இதனுடைய பாதிப்பு சரியாகிறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது ஏன்னா ஒரு கண்டினியூட்டியான வேலை வந்து கரெக்டாக கண்டினியூட்டியாக போயிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு பிரேக் விடும்போது அதை மீண்டும் தூக்கி நிறுத்தத்துக்கு நிறைய சிரமங்கள் வந்துடும். அதனால தான் நிலையான பாவத்திற்கு விதி கொடுப்பனை நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம்.